Rajini sir Kamal சாரும் இணைஞ்சு படம் பண்ணது முடிவாயிட்டு. ஆனால் ரஜினி சார் சொல்லுவார், எனக்கு இன்னும் கதை முடிவாகலை, டைரக்டர் முடிவாகலைங்காரு. சப்போஸ் உங்களுக்கு விட்டு கேட்டாங்கன்னா உங்கள்கிட்ட கதை இருக்கா, எந்த மாதிரி ஜானரில் அந்த ரெண்டு பெரிய ஸ்டார் வச்சு படம் பண்ணுவீங்க?
சார் கதை இல் இல்லைங்க சார் என்கிட்ட அந்த மாதிரி. ஆமாம், ரெண்டு பெரிய லெஜெண்ட் சார். அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்ச கனவுல கூட யோசிச்சிருக்க மாட்டோம். சும்மா ஜாலியாக வீட்டில் இருக்கும் போதெல்லாம் யோசிப்போம், ரஜினி சாருக்கு இப்படி ஒரு கதை இல்லை அந்த மாதிரிலாம் இருந்து ரஜினி சாரும் கமல் சாரையும் சேர்த்து வச்சு ஒரு கதையை நம்ம அந்த மாதிரிலாம் யோ- அந்த மாதிரி யோசிச்சு அந்த மாதிரி ஒரு கதை பண்ணதில்லை. அண்ட் இப்போதைக்கு நம்ம கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக ஆக்டிங் சார்.
ரஜினி சார் கமல் சாரும் இணைஞ்சு படம் பண்ணது முடிவாயிட்டு. ஆனால் ரஜினி சார் சொல்லுவார், எனக்கு இன்னும் கதை முடிவாகலை, டைரக்டர் முடிவாகலைங்காரு. சப்போஸ் உங்களுக்கு விட்டு கேட்டாங்கன்னா உங்கள்கிட்ட கதை இருக்கா, எந்த மாதிரி ஜானரில் அந்த ரெண்டு பெரிய ஸ்டார் வச்சு படம் பண்ணுவீங்க?
சார் கதை இல் இல்லைங்க சார் என்கிட்ட அந்த மாதிரி. ஆமாம், ரெண்டு பெரிய லெஜெண்ட் சார். அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்ச கனவுல கூட யோசிச்சிருக்க மாட்டோம். சும்மா ஜாலியாக வீட்டில் இருக்கும் போதெல்லாம் யோசிப்போம், ரஜினி சாருக்கு இப்படி ஒரு கதை இல்லை அந்த மாதிரிலாம் இருந்து ரஜினி சாரும் கமல் சாரையும் சேர்த்து வச்சு ஒரு கதையை நம்ம அந்த மாதிரிலாம் யோ- அந்த மாதிரி யோசிச்சு அந்த மாதிரி ஒரு கதை பண்ணதில்லை. அண்ட் இப்போதைக்கு நம்ம கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக ஆக்டிங் சார்.